ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள், நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. எதுவும் உனக்கு தெரிவது கிடையாது. ஆனால் எதுவும் நடக்காமல் சிறிய பிரச்சனை உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது, என்ன வாராகியே நம்புகிறேன், என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டாளே என்று நீ நினைக்கிறாய். என்னுடைய தங்கமே, நீ நினைப்பது தவறு, முற்றிலும் தவறு. உனக்கு தெரியாமல் பல விஷயத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறேன். என்னை நீ எப்படி தவறாக நினைக்கலாம்? என்னை நீ தவறாக நினைக்காத தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு கசப்பான நிகழ்வுகளையும் சரி செய்து உன்னை நான் மிகப்பெரிய ஆளாக மாற்ற வேண்டும் என்பதற்காக பல போராட்டங்களை உன் வாழ்க்கையில் நான் போராடி கொண்டு, நானும் உன் வாழ்க்கையில் கலந்து அந்த பிரச்சனையில் மிக மன வருத்தத்தில் தான் இருக்கிறேன். உனக்காக நான் போராடி கொண்டு இருக்கிறேன். என்னை நீ புரிந்து கொள். நீ என்னை புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனையிலிருந்து நீ தப்பிக்கிறாய் என்பது உனக்கு நன்றாகவே தெரிந்துவிடும். நீ நீ எப்பொழுதுமே சிரித்தபடி வாழ வேண்டும் என்பதற்காக நான் பல தடைகளை நான் உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து உனக்கான சந்தோஷத்தை ஏற்பாடு செய்து கொண்டே இருக்கிறேன். கவலைப்படாதே. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதன் ப போலவே உன் வாழ்க்கையில் நீ வாழ்வாய், திருப்திகரமாக இருப்பாய். இதற்கு பிறகு நீ கவலை, அழுகை என்று உன் கண்ணிலிருந்தோ உன் மனமோ எந்த ஒரு விஷயத்திலும் கவலைப்படக்கூடாது. நான் செய்து தருவேன் என்று முடிவெடு. அதற்கு பிறகு பார் என்னெல்லாம் அற்புதம் லீலைகள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்று. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.